பெண்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு இருக்குது. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மூன்று வேளை உணவு நமக்கு இலவசமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக தங்குமிடமும் இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் மற்றும் போனஸும் இந்த நிறுவனத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. இவ்வளவு சலுகையுடன் வேலைவாய்ப்பை எந்த நிறுவனம் கொடுக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்தை பற்றி சொல்லணும்னா சென்னையில் பனிரெண்டு கிளைகளுடன் இந்த நிறுவனம் இயங்கி வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. என்ன ரோலுக்காக இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிரான்ச் மேனேஜர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. என்ன படித்தவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக இருபத்தோரு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. மூன்று மாதத்திற்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ் உங்களுக்கு கட்டாயம் இந்த வேலைக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தெரிந்திருந்தால் போதுமானது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு சென்னையில் தான் இருக்கும். இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இதற்கான முழு விவரத்தை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தை பற்றிய தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா இவங்களுடைய வெப்சைட்டோடைய லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். Thank you friends.